ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறையின் சார்பில் மாவட்ட அளவிலான பள்ளி சேர்க்கை பேரணி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் பி.வி. மகாபாரதி தொடக்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை TELC நடுநிலைப் பள்ளியில் இருந்து ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறையின் சார்பில் மாவட்ட அளவிலான மாணவர் சேர்க்கை பேரணி நடைபெற்றது. பேரணிக்கு மாவட்ட கல்வி அதிகாரி பார்த்தசாரதி முன்னிலை வகித்தார். பேரணியை துவக்கி வைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பி.வி. மகாபாரதி பேசியதாவது: தற்போது வரை கடந்த ஆண்டுக்கான பள்ளி சேர்க்கை 650 பேர் வரை சேர்க்கப்பட்டுள்ளனர் என்றும், மேலும் அரசு 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை இல்லந்தோறும் கல்வி என்றும், காலை உணவு, முட்டையுடன் கூடிய மதிய உணவு, சீருடை, காலணி, மேலும் உயர்கல்வி படிக்க ரூபாய் 1000 என உதவி செய்து வருகிறது என்றும், எனவே அனைத்து பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்க்க வேண்டும் என்றும் கூறினார். மேலும் புதியதாக அரசு பள்ளியில் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கிரீடம் சூட்டினர். இந்த நிகழ்வில் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் சி. ராமலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் உமாமகேஸ்வரி சங்கர், நகர்மன்ற தலைவர் குண்டாமணி என்கிற செல்வராஜ் ஆகியோரும் ஆசிரிய பெருமக்களும் கலந்து கொண்டனர். பேரணி TELC பள்ளியில் துவங்கி நகர முக்கிய வீதிகள் வழியாக சென்று நகர பூங்காவினை சென்றடைந்தது.
மலர் கிரீடம். முகேஷ் உதவி பெறும் நடுநிலைப்பள்ளி எருக்கட்டாஞ்சேரி பள்ளியுடைய
இலுப்பூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியுடைய மாணவர் சஞ்சய்.
மாணவர் சேர்க்கை பேரணி ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறையின் சார்பாக இதோ வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஸ்லோகங்கள் சொல்லப்படும். ஆசிரியர் பெருமக்கள் தொடர்ந்து சொல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வருகை தந்திருக்கும் எங்கள் மதிப்பிற்கும்.